சகோதரி சுபா அவர்கள் சந்திக்கிறார். சுபா, நிகழ்ச்சியினுடைய உங்களை நான் வரவேற்கின்றேன். சுபா, பழனியில இப்ப நடந்த அந்த முத்தமிழ் மாநாட்டில் திராவிட மாடல் யார் நம்பிக்கைக்கும் எதிரானதல்ல, கோயிலில் குடியிருக்கும் ஒருவர் தான் உங்களுக்கு அமைச்சராக கிடைத்திருக்கிறார் என்கின்றார் தமிழ்நாடு முதலமைச்சர். சேகர் பாபு அல்ல, அவர் செயல்பாபு என்று சொன்னவர். நம்பிக்கைகளை திராவிட மாடல் என்றுமே ஒருபோதும் இடையூறு செய்யாது. எல்லா நம்பிக்கையும் நாங்கள் இடையூறு செய்யறதில்லை, எல்லா நம்பிக்கைக்கும் நன்மை செய்து தருவதுதான் எங்கள் மாடல், எல்லாவற்றிற்கும் எல்லாம் என்பதே திராவிட மாடல். திரு ஸ்டாலின் சொல்லுங்க.
சார், தொல்காப்பியத்துல ஒரு பாட்டு ஒன்று உண்டு. மாயோன் மேய காடுரை உலகமும், சேயன் மேய மைவரை உலகமும், வேந்தன் மேய தீப்புணல் உலகமும், வருணன் மேய பெருமணல் உலகமும் அப்படின்னு சொல்லிட்டாரு தொல்காப்பியர். இந்த நிலத்தை ஐந்து வகையா பிரிச்சாங்க. குறிஞ்சி, முல்லை, குறிஞ்சி, நெய்தல், பாலை அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரியானதுல காடும் காடும் சார்ந்த இடங்களும் அது வந்து முல்லையாகவும், மலையும் மலை சார்ந்த இடங்களும் குறிஞ்சியாகவும், குறிஞ்சிக்கு கடவுளாக முருகனையும் அன்றே படைத்து விட்டார்.
எஸ், எக்ஸாக்ட்.
சோ நம்ம அப்ப வரலாற்றை கொஞ்சம் புரட்டி பார்க்கும்போது நாம் இவங்க எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, திமுக வந்து தமிழ் கடவுள் முருகன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நோக்கத்துல கொண்டு போறாங்க. ஆனா Ilangai, Malaysia, Singapore, Australia, Mauritius, South Africa, Canada, New Zealand, Switzerland, ஏன் இந்தோனேஷியா, கனடா, அதை தாண்டி இஸ்ரேலில் கூட அதிக மார்க்கத்தவர்கள் இருக்கும் இஸ்ரேலில் கூட இன்று தமிழ் இன்று முருகருக்கான இடம் உள்ளது, முருகருக்கான கோவில் உள்ளது அப்படிங்கிறத நம்மால மறுக்கவே முடியாது. நக்கீரர், குமரகுருபரர், அருணகிரிநாதர் தொட்டு வாரியார் பெருமக்கள் வரை அனைவருமே முருகனுக்கான பெருமையையும் முருகனுக்கான இடத்தையும் நம்ம கிட்ட சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. பொதுவாகவே நாத்திக இயக்கத்துல வந்து இந்த கடவுள் மறுப்பு கொள்கை அப்படிங்கறத வந்து அண்ணாதுரையை தாண்டி ரொம்ப தீவிரமா பின்பற்றியவர் யாருன்னு பாத்தீங்கன்னா அவர் வந்து ஆஹ் முன்னாள் முதல்வர் வந்து கலைஞர் கருணாநிதி அவர்கள் தான். ஆஹ் அண்ணாதுரை கூட இறக்கும் தருவாயில் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காரு. ஏன்னா அவருமே அவர் தேவன் அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போயிருக்காரு. சிவாஜி கணேசன் அவர்கள் வந்து திமுகவில் இருந்தது நம்ம எல்லோருக்குமே ரொம்ப நல்லா தெரியும். அவர் வந்து திமுகவிலிருந்து விலக்கப்படல, ஆனா அவராவே மனம் நொந்து விலகி வந்தார். ஏங்கிற காரணம் தெரியுங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல அவர் இயக்குனர் பீம் சிங்குடன் திருப்பதிக்கு சென்று வந்தார்.
ம்
அது வந்து மிகப்பெரிய சர்ச்சையாக்கப்பட்டு அப்போதைய திமுகவினர்னால் அவர் வந்து ஒரு ஸ்டேஜ்ல ஏறினாலே திருப்பதி கணேசா திருப்பதி கணேசான்னு அவரை பார்த்து எல்லாரும் கிண்டல் பண்ணாங்க.
ம்
அதனாலேயே மனம் நொந்து அவராகவே கட்சியிலிருந்து வெளிவர வேண்டிய நிலை ஏற்பட்டது. இப்படிதான் இவங்க யாரெல்லாம் இறைவனையும் இறைவனை அந்த அதை பின்பற்றுபவர்களையும் எப்படி நடத்தினாங்கிறதுக்கு ஒரு உதாரணம்.
ம்
ஆஹ் கருணாநிதி அவர்கள் வந்து அண்ணாதுரையினுடைய வேலைக்காரியிலிருந்து பராசக்தி வரை நீங்க நல்லா உற்று நோக்கினீங்களே என்றால் இந்த நாத்திகம் சார்ந்த விஷயங்கள் வந்து அதிகமா இருக்கும், ஒவ்வாத கருத்துக்கள் வந்து நிறைய இருக்கும். ஆஹ் கலைஞர் கருணாநிதி கூட ஒரு இவ்வளவு பேசுற நாத்திகம் பேசின கலைஞர் கருணாநிதி கூட ஒரு மேடையில சொல்றாரு, யமன் கூட என் உயிரை பறிக்க முடியாது அப்படிங்கிற வார்த்தையை சொன்னாரு. விழுப்புரத்துல ஒரு வேட்பாளர் வந்து நெற்றியில் குங்குமம் வைத்தார் அப்படிங்கிறதுக்காகவே அவரை வந்து மேடையில் விமர்சித்தது பெரிய பேசு பொருளாக அப்போது ஆனது. சேது அந்த கால்வாய் திட்டத்துல கூட ராமர் எந்த காலேஜ்ல போய் இன்ஜினியரிங் படிச்சாரு அப்படின்னு சொல்லி கேட்டாரு கலைஞர் கருணாநிதி. ஆனா இந்த கருணாநிதி தான் முதலில் கையில் கையில் வேல் எடுத்தார் அப்படின்னா நீங்க நம்ப முடியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டில் அப்போதைய முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்கள் இருந்தபோது திருச்செந்தூர்ல வேலை காணல அப்படிங்கிற ஒரு புகார் ஒன்று எழுந்தது. உடனே அந்த வேலை கண்டுபிடிச்சு தர ஒரு கமிட்டியை கூட நியமிச்சாங்க. அந்த வேலுக்கு எதிராக கையில் வேல் எடுத்து எல்லா இடத்துலயும் நடைப்பயணத்தை மேற்கொண்டவர் வந்து அப்போதைய எதிர்கட்சி தலைவராக இருந்த கருணாநிதி அவர்கள். சோ இப்ப அவர் பையன் ஸ்டாலின் என்ன பண்றாரு, அவருடைய பேரன் உதயநிதி வந்து ஒரு இடத்துல வந்து என்ன சொல்றாருன்னா, நாங்க வந்து இந்த மாதிரி ஆஹ் இந்து மதத்தை அப்படிங்கறத சொல்லாம எதிர்க்கிறோம் அப்படிங்கிற ஒரு வாதத்தை சொல்றாரு.
ம் ம்
ஆனா அவருடைய பையன், அவருடைய அப்பா ஸ்டாலின் வந்து இன்று என்ன பண்ணிருக்காருன்னா, இதே ஆட்சிக்காக அரசியலுக்காக கையில் வேல் எடுப்பதோடு மட்டுமல்லாமல் முத்தமிழ் முருகன் மாநாடு அப்படிங்கறத ஒன்றை எடுத்திருக்காரு.
சுபா,
இதுல பாத்தீங்கன்னா முத்தமிழ் முருகன் மாநாடா சார்?
ம் ம்
முத்தமிழ் எங்க சார் இதுல வந்தது? தமிழ் கடவுளாக முருகனை ஒதுக்குறீங்களா? அப்படியே சொன்னா கூட அதுல பேசினவங்க எல்லாம் யார் யார் பாருங்க. சுகி சிவம் ஒரு காலத்துல வந்து முருகருக்காகவே பெயர் பெற்றவர், முருகனை போற்றி புகழ்ந்தவர். அவர் இந்த இடத்துக்கு வந்ததன் காரணமே அந்த குன்றில் இருக்கும் முருகன் போட்ட பிச்சை அவருக்கு, சுகி சிவத்துக்கு. இன்று அவர் என்ன சொல்கிறார்? பழனி முருகனே இல்லன்ட்டாரு, போகருங்கிறாரு அவரு. அப்புறம் என்ன உங்களுக்கு பழனியில வேலை? முருகன் மாநாட்டுல சுகி சிவத்துக்கு என்ன வேலை? ஒரு காலத்துல அவருடைய பேச்சை கேட்டு நாங்க சமையலில் ஈடுபட்டதெல்லாம் உண்டு.
இல்லை சுபா, சுபாட்ட ஒரு கேள்வி.
ஆனா இன்று சொல்கிறேன். ஆஹ் சொல்லுங்க சார்.
செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மயிலாடுதுறை பக்கத்துல கீழ பெரும்பள்ளம் அப்படிங்கிற ஊர்ல அங்காள பரமேஸ்வரி ஆலயம்னு ஒரு கோயில் இருக்கு.
ம் ம் ம்
அது நம்முடைய ஸ்டாலினுடைய மனைவி அம்மா துர்காவுக்கு அது குலதெய்வ கோயில். இந்த அங்காள பரமேஸ்வரி அம்மாவுடைய கோயிலில் சமஸ்கிருத மந்திரங்கள் அழகாக முழங்க அவங்களுடைய பூஜை புனஸ்காரங்கள் எல்லாம் ஒரு பிராமணரை கொண்டு நடந்திருக்கிறது. இப்போ எனக்கு என்ன கேள்வி என்றால், இப்போ இந்த மாதிரி ஒரு பக்கம் பிராமண எதிர்ப்பு, சமஸ்கிருத எதிர்ப்பு, திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய பெருந்தலைவர்கள் அனைவரும் ஆலோசகர்களாகவும் திருமணம் முடித்தவர்கள் அனைவரும் பிராமணர்கள் தான். இப்படி ஒரு சூழ்நிலையில் தவறான செய்திகளை, வெறுப்பை அவர்கள் தமிழ் மக்களுக்கு விதைக்கிறார்களா ஒரு சமூகத்துக்கு எதிராக?
சார், இப்போ சமீபத்துல ஒரு டீ பார்ட்டி ஒன்று நடந்தது. கவர்னர் அவர்கள் அரேஞ்ச் பண்ணியிருந்தாரு. அதுக்கு முதல்ல என்ன சொன்னாரு? யாருமே எங்க சார்பா கலந்துக்க மாட்டோம், அமைச்சர்களோ முதல்வரோ யாரும் கலந்துக்க மாட்டோம்னாங்க. இந்த நாணய வெளியீட்டு விஷயமாக சில பேச்சுவார்த்தைகள் நடந்த உடனே போய் நடந்தாங்க. அப்ப என்ன சொன்னாங்க?
ஆட்சி வேறு, அரசியல் வேறு, கட்சி வேறு, அரசியல் வேறு.
ஓ
அந்த மாதிரி நாங்கள் பேசுவது வேறு, செயல்படுத்துவது வேறு அப்படிங்கிறது தான் சார் நீங்க கேட்டதுக்கு ஆன்சர்.
சரி,
பேச்சு வேறு, இது வேறு, செயல் வேறு.
அது இந்த படத்துல சக்தி வேறு சிவன் வேறு அப்படின்ற மாதிரி, அப்படிதானே?
ஆமா சார், நீங்க முதல்ல இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவரை பத்தி கேட்டீங்க.
சக்தி வேறு சிவன் வேறு, சிவனும் சக்தியும் இணைந்தால் தான் உலகம். ஆட் சரி
செயல் பாபு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த இடத்துல இன்னொன்னு கூட சொல்ல விரும்புறேன். அவர் செயல்களை கற்றுக்கொண்டதே மறைந்த புரட்சி தலைவி அம்மா ஜெயலலிதா அவர்களிடம் இருந்துதான். அவர் இங்க இருந்த போது என்னெல்லாம் பேசினாருன்னு நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா அங்க போன போது அவர் எப்படி எல்லாம் மாறி இருக்காரு அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும்.
சரி
அதிகமாக கோவில்கள் மட்டுமே இடிக்கப்பட்டுள்ளது இந்த திமுக ஆட்சியில், சரிங்களா? கோவில் நிலங்கள், கோவில்களுக்கான சொத்துக்கள் முறையாக பராமரிக்கப்படாதது இந்த திமுக ஆட்சியில. கடவுள் இல்லைன்னு சொல்றாங்க பாருங்க, அவங்களும் நம்பலாம். கடவுள் தான் உலகம் சொல்றாங்க பாருங்க, அவங்களையும் நம்பலாம். ஆனால் நெற்றியில் பட்டையும் கழுத்தில் உத்ராட்ச கொட்டையும் போட்டுக்கொண்டு நான் ஆன்மீகவாதி என்ற போர்வையில் இருக்கும் அபத்தமானவர்களை, ஆபத்தானவர்களை இந்த உலகம் நம்பக்கூடாது. ஓணத்துக்கு மலையாளத்துல கஷ்டப்பட்டு பேசி வாழ்த்துக்களாக வீடியோவா வெளியிடுறீங்க. ஏன் கிருஷ்ண ஜெயந்திக்கோ கோகுலாஷ்டமிக்கோ வாழ்த்து போட மாட்டேங்கிறீங்க? ரம்ஜான் நல்வாழ்த்துக்கள் போடுறீங்க, அடுத்தது கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள் போடுறீங்க. ஏன் வந்து தீபாவளி நல்வாழ்த்துக்களை பாக்கெட் பால்ல போட மாட்டேங்கிறீங்க? தைப்பூசத்துக்கு லீவ் விட்டாங்களே, இந்த வாட்டி தைப்பூசத்துக்கு விடுமுறை கொடுத்தீங்களா? யூடியூப் ரூட்டர்ஸ் எவ்வளவு விஷயங்கள் பண்ணாங்க. கந்த சஷ்டி கவசத்தை சொன்னாங்க. நாசாவே வியந்து பார்க்கும் அந்த அந்த சிதம்பர நர்த்தனத்தை தவறாக சித்தரித்தார்கள். காலை தூக்குறத வச்சு இந்து மதத்தை யாராலுமே அழிக்க முடியாது அப்படிங்கறத நாங்க தான் எடுத்து சொன்னோம் உலகத்துக்கு. அந்த மாதிரி பேச்சு பேசினவங்க எல்லாம் சாதாரணமா விடுறீங்க. ஒரு ரீட்வீட் போட்டாலோ ரீபோஸ்ட் போட்டாலோ அவங்க எல்லாம் தூக்கி போட்டு உள்ள வைக்கிறீங்க.
சரி,
அதனால யாரை வேண்டாம் என்றோ யாரை இருக்கக்கூடாது என்றோ நீங்க நினைக்கிறீங்களோ அதை சார்ந்துதான் இங்க அரசியல் பண்ண வேண்டிய கட்டாயத்துக்கு இன்று திமுக ஆளாகி இருக்கிறது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. இது எல்லாமே மொத்தத்துல டிராமா சார், நாடகம் சார், திராவிட மாயை சார்.
நன்றி நன்றி நன்றி.